கடவுளின் வழிநடத்துதல் மற்றும் கிருபைக்கான பிரார்த்தனை. அன்புள்ள இறைவா, எனக்கான உமது சித்தத்தை புரிந்து கொள்ள எனக்கு உதவி செய்யும். நான் நடக்க வேண்டிய பாதையில் என்னை வழிநடத்தி சோதனைகளை சமாளிக்க எனக்கு உதவி செய்யும். உம்மீது கவனம் செலுத்தவும் உமது வழிகளில் நடக்கவும் எனக்கு உதவும். ஆண்டவரே, உம்மில் நம்பிக்கை வைத்துள்ளேன். நீர் இல்லாமல் என்னால் எதையும் செய்ய முடியாது. உமக்கு விருப்பமானதைச் செய்ய உமது உண்மையுள்ள ஊழியனாக இருக்க எனக்கு உதவும். இந்த இருண்ட உலகில் உமது ஒளியை பிரகாசிக்க எனக்கு உதவும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென். தியான வசனங்கள். சங்கீதம் மூன்று எட்டு. நான் உனக்குப் போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்குப் போதிப்பேன், உன்னை நடத்துவேன். சங்கீதம் முப்பத்தேழு இருபத்தி மூன்று. நல்ல மனிதனுடைய நடைகள் கர்த்தரால் ஒழுங்குபடுத்தப்படும். பிலிப்பியர் நான்கு பதிமூன்று. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நான் எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஒன்று கொரிந்தியர் பதினாறு பதிமூன்று. விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினொன்று. கர்த்தர் உன்னை எப்பொழுதும் நடத்தி வறட்சியில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளைக் கொழுப்பாக்குவார். இரண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பது. அவர் என்னை நோக்கி, என் கிருபை உனக்குப் போதும், ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மீது தங்கியிருக்கும்படி நான் மிகவும் மகிழ்ச்சியுடன் என் பலவீனங்களில் மேன்மை பாராட்டுவேன். மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு. பிரயாசப்படுகிறவர்களே, சுமை சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.